ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நம்மளுடைய Veetu Meen YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு tank cleaner fish வாங்கினேன். ஸோ அதை எப்படி வந்து குவாரண்டைன் பண்ணேன் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். அதாவது ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு பக்கெட் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 15 டேஸ் என்ன பண்ணேன் அப்படின்னா அல்டர்னேட்டிவாக ப்ளூ மெடிசன் ஊற்றிட்டு இருந்தேன். ஸோ 1 or 2 days நான் மிஸ் பண்ணிட்டேன், it's okay அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் தொட்டியில் விடுறதுக்கு முன்னாடி ஒரு நாள் வந்துட்டு கல்லுப்பு, அதாவது ப்ளூ கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு அப்படியே வச்சுருந்தேன். வச்சுருந்து அதுக்கப்புறம் இந்த மீனை வந்துட்டு என்னுடைய ஆஸ்கர் டேங்க்கில் போட்டுட்டேன். நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஆஸ்கர் டேங்க்கில் போட்ட வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஃபுட்டு போட்டாலுமே சாப்பிடும். tank cleaner பொறுத்த வரைக்கும் எந்த ஃபுட்டு வேணாலும் சாப்பிடும். ஃப்ளேக்கு, அப்புறம் வந்துட்டு ட்ரைவாம் போடலாம், நீங்கள் புழு போடலாம், பில்லட்ஸ் போடலாம். பட் எது வேணாலும் சாப்பிடும். வெள்ளரிக்காய் கூட நான் வந்துட்டு சாப்பிட்டு பார்த்துருக்குறேன். ஸோ அப்படிலாம் வெள்ளரிக்காயெல்லாம் போட்டோம்னா நமக்கு தண்ணி பொல்யூட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் நான் அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறதில்ல. ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த tank cleaner ஃபிஷ்ஷுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்பைருலினா ஃபுட்டு போட்டிங்கன்னா நல்ல க்ரோத் இருக்கும். ஏன்னா அது நேச்சுரலாக இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பாசி உணவுகளை சாப்பிட்டு வளரக்கூடியது அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த பாசி சம்மந்தமான உணவுகள், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக நீங்கள் வந்து சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா டேங்க் கிளீனரை தனியாக ஆசையாக வளர்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நல்ல ஸ்பைரோலினா மீன்ஸ் இந்த கடல் பாசி பார்த்தீங்கன்னா பாசி வச்ச ஃபுட்டு இருக்கும், க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த போட்டு வளர்க்கும்பொழுது நல்லாவே மீன் வளரும். முடிஞ்ச வரைக்கும் சில ஃபுட்டில் வந்து ஸ்டெராய்டு, அதாவது ஊக்க மருந்து கலக்கிறதா கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான உணவுகளை போடாமல் தவிர்க்கிறது எந்த மீனுக்குமே நல்லது. இயற்கையான உணவுகள் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்க முயற்சி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நல்ல பிராண்டடான பில்லட்ஸ் கொடுங்க. ஸ்பைரோலினா அப்படிங்கிறது வந்து ஸ்பைரோலினா ஃபுட் வந்துட்டு நம்ம டேங்க்ல ஃபிஷ்க்கு ரொம்ப பிடிக்கும். அது எந்த ஃபுட் வேணாலும் சாப்பிடும். பட் நீங்கள் ஸ்பைரோலினா போடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரோத் டெவலப் ஆகும். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு மீன் சம்மந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.